ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடிக்கு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணலாம். சாமிக்கு வைக்கிற காஞ்ச பூவெல்லாம் வச்சு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி ஊற்ற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த புது சாமந்தி செடி பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. அதுக்கு தான் நான் சொல்கிறது, வாங்கின உடனே கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேர் வர வைக்கிறதுக்கு பார்த்துக்கணும். சப்போஸ் காஞ்சி போச்சுன்னா நட்ட சாமந்தி, அதுக்காக நான் சொல்கிறேன். இருந்தாலும் இது தண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் முட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிரான்ச்சஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். இலையெல்லாம் வாடினா போல் இருக்குது. இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும். தண்டு மட்டும் நல்லா இருக்குது. ஏன்னா திருப்பி தளிர் வந்தாலும் வரலாம். நம்ம அதுக்காக அதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறேன். சப்போஸ் இலையெல்லாம் காஞ்சி போச்சுன்னா கட் பண்ணிடணும். வாடி பண்ணால் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அப்போ கூட ஏஞ்சிக்கலன்னாக்கா கட் பண்ணிடணும் லீஃப்லாம். ஏற்கனவே வெஜிடபிள் கம்போஸ்டெல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம. அதெல்லாம் நம்ம இந்த செடிக்கு நான் சேர்க்க போகிறேன். எதுக்குன்னா நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது இப்படி போடலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏற்கனவே 1 வீக் ஒன்ஸ் வந்து முட்டை ஓடு, ஆனியன் பீல்ஸு இது போல் போடணும்னு சொல்லியிருக்கேன். எக்ஷல் போடும்போது நல்லா பெரிய பூக்களாக வரும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் டீ தூளும் போடணும். அந்த மாதிரி போடும்போது தான் நல்லா செடி வளரும். சப்போஸ் உங்களுக்கு பூ வரல அப்படின்னா நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும், நல்லா பூ வரும். இந்த கம்போஸ்ட் நான் இந்த செடிக்கு சரியாக போடல, அதனால இந்த சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் கம்போஸ்ட் போடுறேன். இதில் வந்து 4 கன்று பதியம் வச்சுருந்தேன், சின்ன கண்ணாக தான் வச்சுருந்தேன். இப்போ பெருசாகிடுச்சு. அப்பப்போ வீடியோ பண்ணின்னு தான் இருக்கேன் இந்த பாட்டு வச்சு கூட. எதுக்குன்னா எந்த அளவுக்கு வளருது இந்த பாட்டில் அப்படின்னு நீங்கள் பார்க்கறதுக்காக. நல்லா இது போல் கொத்தி விடணும். நீங்கள் லைட்டாக ரொம்ப இது பண்ணக்கூடாது, வேரெல்லாம் இருக்கும், வேருக்கெல்லாம் அடிப்படக்கூடாது. அதுக்காக. ஏன்னா நம்ம வந்து இப்போது எக்ஸல் போடுறீங்க, முட்டை ஓடு பவுட்ரு பண்ணி லைட்டாக இது போல் சீண்டிட்டு போடணும். அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக போடும்போது உங்களுக்கு மேலே இருக்கும் எருவு, உள்ளேருந்து எழும்பி வரும்போது சின்ன சின்ன பக்கத்தில் கண்ணுங்கெல்லாம் வரும் பாருங்கள், அதெல்லாம் அடிப்படும். அதுக்காக தான் சைடில் லேசாக கொஞ்சமாக நம்ம கொத்தி விடணும். அதுக்கு தான் அது மண் லூஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கொத்தணும்னு அவசியம் இல்லை. சாயிலு அப்படியே கூட நம்ம எருவெல்லாம் போடலாம். சொல்கிற சப்போஸ் நீங்கள் டைட்டாக வச்சுருந்தீங்கன்னா கொத்தி விடணும் மண். இது வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட்டு. இந்த சாமந்தி கண்ணுக்கு நான் இன்னும் கம்போஸ்ட்டு போடல, அதனால் இப்போ போட போகிறோம். பாருங்கள், நம்மளே ரெடி பண்ண கம்போஸ்ட்டு. அப்போ எல்லா செடிக்கும் நான் இன்னும் போடல, அதனால் அப்பப்போ நான் வீடியோ பண்ணின்னு இருக்க போடுற செடிக்கெல்லாம் வச்சு பாருங்கள். இது வந்து பழைய பூவு சாமிக்கெல்லாம் நம்ம வைக்கிறோம், அந்த பூவுங்கெல்லாம் நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணும்போது பூவெல்லாம் போட்டு, காஞ்ச பூவெல்லாம் போட்டு கொஞ்சமாக நீங்கள் காஃபி தூள் போடணும். காஃபி பொடி, எந்த காஃபி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, காஃபி பவுட்ரு போட்டு கலந்து வைக்கணும். நீங்கள் வந்து நைட்டே அந்த பூவெல்லாம் தண்ணியில் போட்டு கொஞ்சமாக காஃபி பவுட்ரு போட்டு ஊற வச்சிடணும் நைட்டு. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த போல் பாக்கு பேக்கெட் கூட நான் வச்சுருக்கேன். சாமிக்கு பாக்கு பேக்கெட்லாம் வைப்பீங்க, அதெல்லாம் கூட வெத்தலை பாக்குலேருந்து நீங்கள் போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி பூவோடவே வெத்தலை பாக்கு எல்லாமே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெத்தலை வந்து ரொம்ப மறுநாளே கூட நீங்கள் எடுத்துடுவீங்க, அந்த டைமில் போட்டுடலாம். நீங்கள் வைக்கிறப்பெல்லாம் கூட சாமிக்கு எடுத்து வச்சிருந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருந்து ஒரு நாள் லிக்விட் ஃபெர்டிலைசர் செய்யலாம். சாமி பூவெல்லாம் எடுத்து வச்சிருந்து. இப்போது எந்த பூவுன்னா சாமந்தி, ரோஸு, மல்லி எல்லா பூவும் நீங்கள் கலந்துட்டு கூட இது போல் நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சலாம். நான் எதுக்கு காஃபி பவுட்ரு போட்டேன்னா, காஃபி பவுட்ரு தனியாக போடாமல் நம்ம இதுலேயே சேர்த்து போடும்போது பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூவெல்லாம் நீங்கள் இது போல் போட்டு இந்த ட்ரை ஃப்ளவர்ஸ் எல்லாம் நீங்கள் போடும்போது நல்லா வந்து பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும், பூக்கள்லாம் பூக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து தண்ணி வந்து 2 கிளாஸ் தண்ணிக்கு ஒரு 5 சாமந்தி பூ போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெத்தலை பாக்கெல்லாம் போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ வருதோ போட்டுக்கலாம். நீங்கள் ஒரே டைம் சேர்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமனாக்கா நீங்கள் 5 கிளாஸில் நிறைய பூ போட்டுக்கலாம். ஒரு 2 புடி அளவு பூவெல்லாம் போட்டுக்கலாம். நான் ஒரு 5 பூ மட்டுமே போட்டிருக்கேன். இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு காஃபி பவுட்ரு போட்டிருக்கேன். ட்ரை ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். நம்ம வந்து இது தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்னு இல்லை, நான் கொஞ்சமாக தான் பூவெல்லாம் சேர்த்துருக்கேன். அதுக்காக நான் அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. பூ வந்து விழக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ஃபில்டர் கூட பண்ணிக்கலாம். வடிகட்டிட்டு நீங்கள் ஊற்றலாம். இப்போ இந்த பூவெல்லாம் கூட நம்ம திருப்பியும் தண்ணி ஊற்றி காஃபி பவுட்ரு போட்டு ஊற வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ நிறைய கிளைங்கெல்லாம் வரணுன்னா மேலே நுனி பிஞ்ச் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். இப்போ நான் வந்து கம்போஸ்ட் கொஞ்சமாக இந்த தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் சப்போஸ் நீங்கள் தனியாக போடுற மாதிரி இருந்தால் கம்போஸ்ட் போட்டுக்கின்னு பூ தண்ணி மட்டுமே ஊற்றிக்கலாம். பூவும் காஃபி பவுட்ரு வந்து சேர்த்து. அப்படி இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.